Praise the Lord. மல்கியா 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். இதோ கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமான நாள் வருகிறதுக்கு முன்னே நான் உங்களிடத்திற்கு எலியா தீர்க்கதரிசியை அனுப்புகிறேன் என்று கூறப்பட்டுள்ளது. இது ஒரு வித தீர்க்க தரிசனம். இது நிறைவேறிட்டா நிறைவேறலையாங்கிறத குறித்து நாம் பார்ப்போம். ஏன்னா கடைசி நாட்கள் எலியா தீர்க்கதரிசி வருவார். அவர் எப்படி சுழல் காற்றில் எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அதே போல் திரும்பவும் வருவாருன்னு சொல்லி அநேகம் பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் அவருடைய வருகை குறித்து. ஆனால் பைபிளில் இன்னொரு இடத்துல ஒரு வசனம் புதிய ஏற்பாட்டில் இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறிட்டுன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து வாயினால் சொல்லப்பட்டிருக்கும். ஏன்னா மத்தேயு 17ஆம் அதிகாரத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, மத்தேயு 17:12 11லேருந்தே வாசிப்போமே. இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, எலியா முந்தி வந்து எல்லாவற்றையும் சீர்படுத்துவது மெய்தான், ஆனாலும் எலியா வந்தாயிற்று என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். அவனை அறியாமல் தங்கள் இஷ்டப்படி அவனுக்கு செய்தார்கள். இவ்விதமாய் மனுஷகுமாரனும் அவர்களால் பாடுபடுவார் சொல்லி மத்தேயுல போடப்பட்டிருக்கு. அதே போல் மார்க் எழுதின சுவிசேஷத்துலேயும் இதே மாதிரி வசனம் இருக்குது, சரிங்களா? ஆனால் எலியா வந்தாச்சு, வந்து அவர் வழியை ஆயத்தப்படுத்துகிற ஒரு தூதனாக தான் அவர் வருவார். அந்த தூதன் வந்துட்டார், சரிங்களா? யோவான் ஸ்நானகனை குறித்து தான் இதில் போடப்பட்டிருக்கு. ஏன்னா எலியா தீர்க்கதரிசி அவர் இருந்தார், தீர்க்கதரிசியாக வாழ்ந்தார். வாழ்ந்து என்ன பண்ணார், ஒரு எலிசா கண்ணு முன்னால் சுழல் காற்றில் பறந்து மேலே போனார். திரும்ப எப்படி அவர் போனாரோ அது போல் வருவாருன்னு சொல்லி எல்லாரும் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் எலியா யோவான் ஸ்நானம்னு சொல்லி ஆண்டவருடைய வாயினாலே வந்துட்டு, சரிங்களா? அப்போ என்ன இருக்குன்னா, அப்பொழுது அவருடைய சீஷர்கள், மத்தேயு 17 அதிகாரத்தில் தான் என்ன இருக்குன்னா, அப்பொழுது அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, அப்படியானால் எலியா முந்தி வர வேண்டும் என்று வேத பாரகர் சொல்லுகிறார்களே, அதை எப்படின்னு சொல்லி கேட்காங்க. கேட்கும் போது தான் ஆண்டவர் சொல்றாரு, எலியா வந்தாயிடுச்சு, யோவான் ஸ்நானகன் தான் அதுன்னு அவர் சொல்லிட்டார். அப்போ யோவான் ஸ்நானகன் தான் அந்த எலியான்னு சொல்லிட்டார் ஆண்டவர். அப்படி இருக்கும்போது திரும்ப எப்படி எலியா வருவார்? நீங்கள் யோசிக்கலாம். திரும்ப ரெண்டாம் வருகையிலையும் வருவார் எலியான்னு சொல்லுவீங்க. ஆனால் கிடையாது. ஏன்னா அவர் வந்துட்டாரு. வந்து வழியை ஆயத்தப்படுத்துகிற ஒரு தூதனாக தான் அவர் வந்தார். வரும்போது எலிசபெத்துக்கும் சகரியாவுக்கும் ஒரு மகனாக தான் அவர் பிறந்து அவர் வராரு. ஆனால் இதில் ஒரு பெரிய குழப்பமே நடக்கும். எலியா வருவாங்கன்னு சொன்னாங்க, ஆனால் அப்படி எதுவும் நடக்கலை, இன்னும் வரணுமா நீங்கள் யோசிக்கும் போது இல்லை, அவர் வந்துட்டார், சரிங்களா? இல்லை, எந்த வித குழப்பமும் கிடையாது. எலியா காரியத்தை சீர்படுத்தி விட்டு அவர் செஞ்சு விட்டார். எனவே நீங்கள் ஏரோது மூலமாக வந்து சிரச்சேதம் பண்ணப்பட்டு அவர் வந்து மரித்து விட்டார். யோவான் ஸ்நானகன் சொல்லுவாங்க. ஆனால் அவர்தான் எலியான்னு சொல்லி வேதாகம சான்றின் மூலமாக நாம் வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஏன்னா அநேகம் பேர் வந்து என்ன நினைப்பீங்க, எலியா வரணும், அவர் வந்து இப்படி வருவார், 3 நாளாக வந்து இறந்துருவார், இப்படிலாம் நிறைய கதைகள் கட்டுக்கதைகள்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அது கிடையவே கிடையாது. அதெல்லாம் ஒரு வித பயமுறுத்துறதுக்கான ஒரு ஸ்டோரியாக கூட இருக்கலாம். ஆனால் வந்து அவர் வந்து வழியை ஆயத்தம் பண்ணிட்டு போயிட்டார். நம்ம தான் என்ன பண்ணணும்னா, இனிமே உள்ள காலத்தில் நம்ம தான் மனம் திரும்பணும். முடிவு பரியந்தம் வந்து நிலைத்திருக்கிறவனே ரட்சிக்கப்படுவான்னு சொல்லி ஆண்டவர் வந்து சொல்லியிருக்கார். ஏன்னா நம்ம வந்து முடிவு பரியந்தம் வந்து நம்ம நிலச்சிருந்து அவருடைய வருகை இரண்டாம் வருகையிலையும் ரகசிய வருகையிலையும் நம்ம வந்து எடுத்துக்கொள்ளப்படணும்னு சொல்லி நாம் அதற்கு நம்மை நாமே வந்து ஆயத்தப்படுத்தி கொள்வோம். நம்ம நம்ம வந்து என்ன பண்ணணும்னா சீர்படுத்தி கொள்ளலாம். ஆண்டவர் வந்து இந்த வார்த்தையின் மூலம் உங்களோடு கூட பேசியிருப்பார். நீங்கள் வந்து இந்த வார்த்தையை வந்து விசுவாசிங்க. அவரே உங்க கூட வந்து உங்களை நடத்துகிறவராக இருப்பார். கவலைப்படாதீங்க. ஆமென்.